அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியில் நடந்த பிடி பிஆர்டிக்கான போஸ்டிங் பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதத்திற்குள் பணி நியமனம் வெளியான அதிமுக்கிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தந்தி நியூஸில் வந்து போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பணிகளில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணிகள் நிரப்புவதற்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் சென்னையில் இன்று, அதாவது நேற்றிலிருந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இதில் காலியாக உள்ள மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரியில் நடந்தது. தேர்வு முடிவுகள் வெளியான பின்னர் இன்று முதல், அதாவது நேற்றிலிருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடக்கிறதா இருக்குது. கணக்கு, புவியியல் பாடங்களுக்கு சேர்த்துப்பட்டு அந்த சென்டர்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க, எங்கெங்கே நடக்கு அப்படிங்கிறது. அதாவது இன்னையிலேருந்து, அதாவது நேற்றிலேருந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்று வருகிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு பிறகு இறுதிக்கட்ட தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டு ஜூன் மாதத்திற்குள் புதிய ஆசிரியர்களை அனைவரும் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் சிவி இது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ கூட்டிருக்கிறது one is to one point twenty five அப்படிங்கிற ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க. இதுலேயும் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது அடுத்து வரும், சிவி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்திற்குள் புதிய ஆசிரியர்கள் அனைவரும் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவுன்சிலிங் ப்ராசஸ் அதுவும் நடந்துகிட்ருக்கு. மேபி அது கம்ப்ளீட் ஆன பிறகு கூட இவங்களுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே தொடங்கலாம். அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.